Jothidam with Priyam YouTube channel நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஜோதிடம் சார்ந்த பல தகவல்களை பெற ஜோதிடம் வித் பிரியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நாங்கள் போடும் வீடியோ பதிவுகளின் நோட்டிஃபிகேஷன்களை நீங்கள் பெற பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் ஆப்ஷனை தரவும். இந்த வீடியோ பதிவில் நாம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பற்றிய முழு விளக்கத்தையும் மேலும் அதன் வழிபாட்டு முறையையும் பற்றி தான் காணப்போகிறோம். மனித வாழ்வில் பிரச்சனைகள் நாம் செய்த முன்வினை காரணமாக உருவாகி கொண்டே இருக்கும். அதிலிருந்து விடுபட்டு நற்பயன்களை நாம் அடைய இறை வழிபாடு மிகவும் அவசியம். அப்படி இறைவனை வழிபட பல சுப நாட்களை நம் முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாட்களை புண்ணிய காலங்கள் என்றும் அழைத்தார்கள். புண்ணிய காலங்கள் மொத்தம் மூன்று. அதில் நாம் இன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வருடம் முழுவதும் பல விரத நாட்கள் அமைந்தாலும் குறிப்பிட்ட சில நாட்கள் மிக அதிகமான புண்ணிய பலன்களை தரக்கூடியதாக அமையும். அப்படி பெருமாளுக்கு உகந்த விரத காலமான ஏகாதசி விரதம் மிகவும் புண்ணியமான காலமாகும். அந்த ஏகாதசிக்கு இணையான பல ஏகாதசி விரதம் இருந்த பலனை தரக்கூடிய காலம்தான் விஷ்ணுபதி புண்ணிய காலமாகும். மன அமைதி ஏற்பட, குடும்பத்தில் பிரச்சனைகள் தீர, மோட்சம் பெற, பாவங்கள் தீர தவற விடாமல் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நாம் விரதம் மேற்கொள்ளலாம். இந்த விரதம் இருப்பவர்களுக்கு பெருமாளின் அருளும் மகாலட்சுமியின் அருளும் நிச்சயம் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. விரதங்களிலும் சரி, திதிகளிலும் சரி, பெருமாளுக்கு உகந்த ஏகாதசியே மிகவும் உயர்வானது என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றது. ஏகாதசி நாளில் பெருமாளை மனமுருக பிரார்த்தனை செய்து விரதம் இருந்து வழிபட்டால் பாவங்கள் அனைத்தும் நீங்கி வைகுண்ட பதவி கிடைக்கும். வாழும்போது அத்தனை விதமான செல்வங்களையும் குறைவில்லாமல் பெற்று வளமான வாழ்க்கை வாழ முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஏகாதசி அன்று ஒருவர் செய்யும் பூஜைகள், பிரார்த்தனைகள், கடைபிடிக்கும் விரத முறைகளும் எல்லாவற்றையும் விட மேலான பல மடங்கு அதிகமான பலன்களையும் தரும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றது. ஆனால் அத்தகைய ஏகாதசி விரதத்தை விடவும் மேலான விரதம் ஒன்று உள்ளது. இதற்கு தான் விஷ்ணுபதி புண்ணிய கால விரதம் என்று பெயர். பெருமாளின் அருளையும் கருணையும் பெறுவதற்கு மிகவும் உயர்ந்த நாளாகவும் மிகவும் அரிதான நாளாகவும் விஷ்ணுபதி விரதம் சொல்லப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்களிடையே ஏற்படும் பிரச்சனை, குடும்பத்தில் பல காலமாக தீராமல் இருக்கும் பிரச்சனைகள் ஆகியவற்றை தீர்க்கும் அருமருந்தாகவே விஷ்ணுபதி புண்ணிய காலம் வழிபாடு உள்ளது. ஆண்டிற்கு நான்கு முறை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. அவை வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி மாதங்களின் முதல் நாளாகும்.
இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். உபவாசமாக விரதம் இருப்பது சிறந்தது. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் செய்யப்படுகின்ற பூஜைகள் பல மடங்கு பலன்களை தரும். அதனால் இந்த நாளில் ஆராதனை, அபிஷேக திருமஞ்சனம், இறைவனுக்கு புது வஸ்திரம் வாங்கி அணிவித்தல், ஆபரணங்கள் சாற்றுதல், தான தர்மங்கள், அன்னதானம், ஆடை தானம் வழங்குதல், மஞ்சள் சரடு, வளையல் போன்ற மங்கள பொருட்களை தானமாக வழங்குதல், வெயிலில் வாடுவோருக்கு காலணிகள் வாங்கி தானமாக வழங்குதல், தாகம் தீர்க்க நீர்மோர், பானகம், பால் போன்றவை தானமாகவும் கொடுக்கலாம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணங்கள் கொடுப்பதும் கூட மிக சிறந்த பலன்களை அளிக்கும். வயதில் முதிர்ந்த தம்பதிகளுக்கு இந்த நாளில் பாத பூஜை செய்து வழிபடுவதும் மிக சிறப்பானது. மேலும் ஆலயங்களில் அரிசி மாவு கோலமிட்டு அகல் விளக்குகள் ஏற்றுவதும் வாழ்வில் மங்களங்களை பெருகச் செய்யும். இந்த நாளில் செய்யப்படும் பூஜைகள் மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும். ஒரு முறை விஷ்ணுபதி புண்ணிய கால விரதம் அனுஷ்டிப்பது பல ஏகாதசி விரதங்களை அனுஷ்டிப்பதற்கு சமமானது. இப்படிப்பட்ட மிகச்சிறந்த நன்னாளில் கோவிலுக்கு சென்று வழிபட முடியாவிட்டாலும் வீட்டிலேயே திருமாலை மனதார நினைத்து வேண்டுதல்களை கூறி வழிபடலாம். காலையில் துவங்கி மாலை வரை இந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். இந்த விரதம் மன அமைதியையும் மோட்சத்தையும் தரக்கூடிய புண்ணிய விரதமாகும். மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமியின் துதிகளை இந்த நாளில் சொல்லி பாராயணம் செய்து இயன்ற அளவிற்கு பூஜை செய்து இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். எதுவும் முடியாதவர்கள் துளசி இலைகளை மட்டும் சமர்ப்பித்து கூட வழிபடலாம். சிவன் கோயில்களில் பிரதோஷ கால பூஜை நடத்தப்படுவது போல perumal கோயில்களில் இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு உள்ளது. விஷ்ணு காக்கும் தெய்வமாகும். பதி என்றால் பூமியில் பதிவது என்று பொருள். பக்தர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள், துயரங்களிலிருந்து அவர்களை காப்பதற்காகவே பல அவதாரங்களை எடுத்தவர் மகாவிஷ்ணு. அப்படி நம்முடைய துயரங்களையும் போக்கி நம்மை காப்பதற்காக விஷ்ணுவை பூமிக்கு அழைக்கும் விதமான விரதமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால விரதமாகும். இப்படிப்பட்ட மிக அற்புதமான நன்னாளில் கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலிருந்தோ விஷ்ணு பகவானை மனதார நம்பிக்கையுடன் வழிபட்டு அந்த விஷ்ணு பெருமானின் கருணையினால் அனைத்து விதமான வளங்களையும் சந்தோஷத்தையும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம். இந்த வீடியோ பதிவை உங்களின் உற்றார் உறவினர்களுடன் ஷேர் செய்து அவர்களுக்கும் மகாவிஷ்ணுவின் அருள் கிடைக்க வழிவகை செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.